அனுராதபுரம் பழைய நகரம் என்று சொல்லுகின்றது அந்த பழைய இடத்துல. இப்ப இங்கே இது வந்து புதிய நகரம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம்.
நாங்கள் வத்துற நீங்கள் த- தண்ணி, சிலார்கள் வாட்டர், சிலார்கள் நீர் அப்படி செய்து. ஆனால் ஒரே ஒரு
அதை ஞாபகமாக வைத்து அனுராதபுரத்திலே விவேகானந்த சபை உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு
In two hundred meters, at the roundabout, take the first exit onto Bandaranaike Mawatha, Galkulama, Anuradhapura Road. Your destination is on the right.
அக்காக்குருவி யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் அனுராதபுரத்திலே தற்போது சிங்கள மக்கள் செறிந்து வாழும் பிரதேசத்தில் குடிகொண்டுள்ள மிக பழமையான கதிரேசன் ஆலயத்தை நோக்கிய எமது பயணம் இது. இந்துக்களும் பௌத்தர்களும் வருகை தந்து வழிபாடு செய்யும் இந்த கதிரேசன் ஆலயம் எப்போது தோற்றம் பெற்றது, எவ்வாறு தோற்றம் பெற்றது, இக்கோயிலின் இன்றைய நிலை என்ன, இவை தொடர்பாக அறிந்து கொள்ள தொடர்ந்தும் எமது காணொளியோடு இணைந்திருங்கள்.
முதல்ல இது வேலை சரியான கரெக்ஷன் பிளேஸ். இப்போ இந்த பெரிய சாமி வந்த உடனே நல்லா வந்திருக்கு. இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி இது இங்கே இருக்க இயலாய ஒரு ஆளுக்கு சாமி வ- சாமி வந்த பிறகுதான் இது எல்லாம் நல்லா வந்தது. நாங்களும் நாங்கள் சிங்கர் நாங்களும் வந்து இது சாமி கும்பிடுறது எல்லாம் இந்த சாமி வந்துட்டு வேற.
நீங்கள் பௌத்தம் தானே?
ஆமாம்,
பௌத்தம். ஆனால் சைவ இந்த கோயிலுக்கு மாறு, சைவ கோயிலுக்கு மாறு.
எல்லாம் ஒரு அந்த நாளுக்கும் நான் வாரேன். நான் துர்காமணி
தமிழாக்களும் இங்க இருக்கிறாங்க.
தமிழாக இருக்கு. தமிழ் ஸ்கூல் தானே அது. விவேகானந்தர் நாங்கள் சின்னது காலையில் கோவில் பழைய டவுனில் தான் இருந்தது. அதுக்கு பிறகு இங்கே வந்தது. இப்போ எனக்கு எழுபது எழுபது வயசு.
வயசு
நான் சின்னது சின்ன காலத்தில் ஸ்கூல் போனது பழைய டவுனில். அந்த காலத்தில் இந்த கோவில் பழைய டவுனில் இருந்தது. அது அது ஆமாம், அங்கே தான் இங்கே கொண்டு வந்தது.
முதல் பழைய டவுன்ல இந்த கோயில் இருந்தது.
அந்த அந்த காணியெல்லாம் எடுத்தது பாலிசி சீக்ரெட் பிளேஸ் தானே அது. அதனால தான் இந்த எல்லாம் இந்த காணி கோவிலுக்கு தந்தது. சில சில ஆட்கள் இப்போ மலை என்ன சொன்னது காணியெல்லாம் பிடிச்சிருக்கு சில ஆட்கள்.
காணி
இப்போ நான் சொன்னது ஒரு போர்டு ஒன்று இருக்குது, விவேகானந்தர் கமிட்டி.
ஆ கமிட்டி.
அவங்க தான் இது மெயின்டைன் பண்ணுது. நீராவி சொல்லியிருக்கு பழைய டவுனில். அங்கே நீராவி சொல்லியிருக்கு ஒரு வில்லேஜ். அதில் தமிழ்நாட்டில் நிறைய இந்த யூசியில் காய்ச்சலில் ஹாஸ்பிட்டலில் இரிகேஷனில் இது எல்லாம் தமிழ்நாட்டில் நிறைய வேலை செய்யும். புத்திஸ்ட், தமிழ், புத்திஸ்ட், கத்தோலிக் சொல்லி இல்லை, எல்லாரும் முருக ஆண்டவர் தானே. இதில் தான் எல்லாம் இருக்குது. சர்ச், கோவில், டெம்பிள் இது எல்லாம் இதில் இருக்குது. எல்லாரும் கும்பிடுறது ஆண்டவர் தான் சொல்லுது. அதில் தமிழ்நாடு சொன்னால் தண்ணி, இதில் சொன்னால் வாட்டர், நீர், அது எல்லாம் ஒரு ஒருக்கு தான் சொல்லுது. தண்ணிக்கு தான் இது எல்லாம். நாங்கள் வத்துற, நீங்கள் த தண்ணி, சிலார்கள் வாட்டர், சிலார்கள் நீர், அப்படி செய்யுது. ஆனால் ஒரே ஒரு ஆள் தான். சிங்கள ஆட்கள் தமிழால் சொல்லி வேறு வேறு போக வேணாம். எல்லாரும் ஒரே கோவிலுக்கு வந்து ஒரு எல்லாரும் ஒரு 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 ஆளுன்னு கும்பிடுவோம். සිංහල දෙමළ මුස්ලිම් බර්ගර් කියලා අපි බෙදෙන්න හොඳ නෑ. අපි ඔක්කොම එකම මිනිස්සු. කැපුම ඔක්කොම එකම ලේ තියෙන්නේ. ඒ හින්දා අපි කැමති මේ අපි ඔක්කොම එක්කහ වෙලා ජීවත් වෙන්න. අපි එදා ඉඳලම එක්කහ වෙලා ඉන්නේ. මං පොඩි කාලෙම ආශ්‍රය කරන්නේ හැම කෙනාම ආශ්‍රය කරනවා, හැම කෙනාම හොඳයි. ඉතින් මම කියන්නේ මේ අපි අතරේ ජාතීන් කියලා භේදෙන්න ඕනේ නෑ. මිනිස්සු සිංහල දෙමළ මුස්ලිම් කියලා එපා. අපි මිනිස්සු ඔක්කොම ශ්‍රී ලංකයි. එහෙම ඉන්නේ. එතකොට
திருவிழா எல்லாம் நடக்கிறதுனா வருஷம்.
ஆமாம், அந்த கொங்கிக்காரன் ஷெட் எல்லாம் இந்த இது எல்லாம் பிடிச்சிருக்கு. அதுதான் இந்த பேரெல்லாம். இது
உண்மையில இந்த ஒரு விசேஷமான தினத்தில் இந்த அனுராதபுர கதிரேசன் கோயில் சம்பந்தமாக விவரங்களை திரட்டுவதற்கு வந்த, எனக்கு பெயர் தெரியவில்லை என்றாலும் ஒரு அம்மாவும் ஒரு ஐயாவும் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இப்படியான விஷயங்கள் வெளியிலே செல்வதும் மிகவும் குறைவு. நாங்களும் உண்மையிலே இந்த ஊடகங்களுக்கு இதை பற்றி நாங்கள் பெரிதாக தெரியப்படுத்தப்படவில்லை. காரணம் என்னவென்றால் நாங்கள் வாழ்வது அனுராதபுரத்திலே, இன்னும் வாழ வேண்டும் அனுராதபுரத்திலே. இதை நாங்கள் எங்களது உரிமையாக எங்களது சொத்தாக எதிர்காலத்திலே இருப்பவர்களிடம் கையளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் இதை ஊடகத்திலே பெரிசாக செய்யவில்லை. ஆனாலும் தற்போதைய காலகட்டத்திலே இவர்கள் ஊடகத்திலே செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. உண்மையிலே இந்த விசேஷ நாள், அதாவது இன்று பத்தாவது கதிரேசன் நாளே அலங்கார உற்சவத்திலே பத்தாவது நாள் தீர்த்தோற்சவம். இன்று உபயகாரராக திகழ்பவர் திரு சூனா சுப்பிரமணியம் பாஸ்கரன் என்பவர் ஐயா தான் இன்றைய உபயகாரர். இவர் தற்பொழுது இங்கிலாந்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவரை பற்றியும் நாங்கள் ஒரு சில விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வன்செயலிலே இவரது தாயார் அந்த வன்செயலிலே இவரது கண்முன்னேயே இழக்கப்பட்ட ஒரு வைபவம் நடந்திருக்கின்றது. அதன் பின்னர் இவரும் உயிரை கையில் பிடித்து கொண்டு கதிரேச பெருமானை வேண்டிக் கொண்டு அனுராதபுர ஆஸ்பத்திரியிலே அனுமதிக்கப்பட்டு பின்னர் மீண்டு வந்து ஒரு சில வருடங்கள் இங்கே இலங்கையிலே இருந்து பின்னர் இவர் இடம்பெயர்ந்த அவர். உண்மையிலே இவர் கோயில் மீளவும் ஆரம்பிக்கப்பட்டது இரண்டாயிரமாம் ஆண்டு. அந்த இரண்டாயிரமாம் ஆண்டு இது மீளவும் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இவர் இலங்கையிலேயே தான் இருந்தவர். அப்ப இவரது உபயமாக அன்று தொடக்கம் இன்று வரை இந்த தீர்த்தோற்சவம் நடைபெறுகின்றது. இதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், அன்று நாங்கள் தீர்த்தோற்சவத்தில் அந்த அன்னதானம் என்று சொல்லி ஒரு ரெண்டு கிலோ அரிசி தான் உண்மையில நாங்கள் போட்டு அன்னதானத்துக்காக இவர் செய்தது. இப்ப எப்படியும் ஒரு எண்பது தொண்ணூறு கிலோ அரிசி நாங்கள் சென்ற வருடம் அந்த அன்னதானத்தை செய்து நாங்கள் அந்த அளவுக்கு இந்த கோயிலும் வளர்ந்து விட்டது, பக்தர்களும் வளர்ந்து விட்டார்கள். இதன் ஆரம்ப காலத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு பிற்பகுதியில் இந்தியாவிலே இருந்து அப்பொழுது கால்நடையாக கதிர்காமத்துக்கு பாத யாத்திரை செல்லும் அடியவர்கள் அன்று தொடக்கம் இருந்திருக்கின்றார்கள். அந்த இந்தியாவிலே இருந்து வந்த பாத யாத்திரை மூலம் வந்த ஒரு சன்னியாசி, அந்த சன்னியாசி அவர்கள் அன்றாத அந்த நேரத்திலேயே அனுராதபுரம் ஒரு தங்குமிடமாக, அதாவது இப்பொழுது நான் நினைக்கிறேன் செல்வச்சன்னதியிலிருந்து பாத யாத்திரை செல்கின்றார்கள், அப்படி பல பல இடங்களில் இருந்து செல்கின்றார்கள். அப்படி ஒரு இரவு தங்குமிடமாக இந்த அனுராதபுரம் அப்பொழுது திகழ்ந்து கொண்டு இருந்தது. அப்ப அந்த நாட்களிலே இங்கு ஆலயம் இருந்தது. அதாவது அரசர் காலத்திலே அல்ல இருந்த ஆலயங்கள் அல்ல. அன்று இவர் இங்கே வந்து தங்கியிருந்த இரவு இவரது கனவிலே முருகன் தோன்றி சொன்னாராம், என்னை இங்கேயே நீங்கள் இன்னும் நீங்கள் கொண்டு வந்த வேலை இங்கேயே வைத்துவிட்டு உங்கள் பாத யாத்திரையை தொடங்குங்கள் என்று. அதன்படி இவர் அந்த வேலை அங்கேயே ஸ்தாபிதம் செய்துவிட்டு இவர் தனது பாத யாத்திரையை தொடங்கிவிட்டார். அப்பொழுது அந்த வேல் இருந்த இடம் ஒரு பூவரசு மர நிழல் இதுதான் ஆரம்பத்திலே வைத்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் அன்றாத ஒரு பழைய நகரம் என்று சொல்லுகின்றது அந்த பழைய இடத்திலே. இப்ப இங்கே இது வந்து புதிய நகரம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். அந்த பழைய நகரத்திலே இருந்து எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் ஆண்டு அனுராதபுர பாதுகாப்பு சபை என்று நிறுவப்பட்டு அந்த புனித நகராக்கல் திட்டத்தின் கீழே இந்த புதிய நகரம் உருவாக்கப்பட்டது. அவ்வளவுக்கும் அந்த பழைய நகரம் அங்கேதான் இருந்தது. அப்ப அந்த பழைய நகரத்திலே இருந்த தமிழ் மக்கள் அந்த வேலை வைத்து பூஜித்து வழிபாடு செய்து கொண்டிருந்தார். பின்னர் அந்த அந்த சூழ் சூழலிலே சூழலிலே ஆஹ் மாடுகள் அறுத்து அப்படியான பல பல விதமான ஒரு அசுத்தமான ஒரு சூழ்நிலையிலே அந்த வேல் இருந்தபடியால் அந்த வேலை அகற்றி வேறொரு இடத்திலே அவர்கள் அதை வைத்து பூஜித்தார்கள். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அந்த நேரத்திலே ஒரு இரண்டு அன்பர்கள் அடியவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர் காணியை பழைய நகரத்திலே இப்பொழுது வெள்ளரசு மர கோவிலுக்கு கிட்டவாக அண்மையாக ரெண்டு ஏக்கர் காணியை வேண்டி அதில் ஒரு ஒன்பது பேரை நம்பிக்கை பொறுப்பாளர் சபையாக ஒரு பொதுக்கூட்டத்தை கூடி நம்பிக்கை பொறுப்பாளர் சபையாக நியமித்து அவர்களிடம் இந்த காணியை ஒப்படைத்தார்கள். நீங்கள் இங்கே ஒரு கோவிலை கட்டி பொதுவான, அதாவது பொதுமக்களது வழிபாட்டிற்காக அந்த கோயிலை நீங்கள் கட்டி உருவாக்கும்படியும் அவர்கள் அந்த அந்த நேரத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அந்த நம்பிக்கை பொறுப்பாளருக்கு ஒரு சட்டத்திட்டங்கள் அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அந்த சட்டத்திட்டத்தின்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த கதிரேசன் ஆலயம், அதற்கு முன்னாக இன்றும் நீங்கள் காணலாம் அந்த அதன் மூலஸ்தான அத்திவாரத்தை கதிரேசன் கோவில் அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அமைக்கப்பட்டு சிறப்பாக கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு பொதுமக்களது வழிபாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. இந்த நாட்களிலே நாங்கள் இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டும். இந்த காலகட்டத்திலே தான் அனுராதபுரம் விவேகானந்த சபையும் உருவாக்கப்பட்டது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அனுராதபுரம் விவேகானந்த சபை உருவாக்கப்பட்டது. விவேகானந்தர் சுவாமிகள் அனுராதபுரத்துக்கு வருகை தந்தார். வருகை தந்து இந்த புனித வெள்ளரசு மர கோயிலுக்கு கிட்டவாக அண்மையாக அவர் ஒரு பிரசங்கம் நிகழ்த்தி இருந்தார். அதை ஞாபகமாக வைத்து அனுராதபுரத்திலே விவேகானந்த சபை உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு.